ரெண்டு நாள் பாக்கி இருக்கு. ஒற்றைப்படையான இரவுகளை இன்னைக்கு வந்து இருக்குது, அது ஒற்றைப்படையான இரவு. இருபத்தி ஒன்று நம்மளை விட்டு போயிருச்சு, இருபத்தி மூணு போயிருச்சு. இன்னைக்கு எத்தனை தான் முஜீப் பாய்? இருபத்தி அஞ்சு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஹஜ்ரத் ஆயிஷா கேட்டாங்க, லைலத்துல் கத்ரை நாங்கள் கிடைச்சிட்டா நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்பதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. சொல்லுங்க அப்போ, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. ஹஜ்ரத் ஆயிஷாட்ட இந்த துவாவை மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. கஃபூருங்கிற வார்த்தை இருக்குது, அதுவும் மன்னிக்கிறதா, அஃபுவுன்னா மன்னிக்கிறதா. ஏன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃபூருங்கிற வார்த்தையை சொல்லலை? கஃபூருன்னா என்ன அர்த்தம் சொன்னா, உங்க பாவத்தை மன்னிக்கப்பட்டுரும், ஆனா எழுத்து ஏட்டுல என்ன செய்யும், நீங்க என்ன பாவம் செஞ்சீங்கன்னு எழுதப்படும், அது இருக்கும், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா எழுத்து ஏட்டுல என்ன செஞ்சான், இவர் இந்த பாவமெல்லாம் செஞ்சிருக்கான்னு இருக்கும். அஃபுவுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, தஃசீர்ல எழுதுறாங்க, சுத்தமா அந்த எழுத்து ஏட்டுல இருந்தே அழிக்க சொல்றது. அதனால தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷாட்ட சொன்னாங்க, கஃபூருன்னு கேட்காதம்மா, நீ என்ன கேட்கணும், அஃபுன்னு கேளு. அஃபுன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிக்க விரும்பக்கூடியவன், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அந்த எழுத்து ஏட்டுல இருந்தே அழிச்சிரு. எழுதுற மலக்குக்கு கூட என்ன செய்யக்கூடாது, ஞாபகம் வரக்கூடாது, அந்த மாதிரி அழிச்சிருங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹஜ்ரத் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா சூரத்துல் ஹாக்கா அது ஓதும் போது என்ன செஞ்சாங்க, ரொம்ப அழுதாங்க. அந்த விஷயங்கள்லாம் குர்ஆன் இருக்குதே பெரிய செல்வம். நீங்க குர்ஆனை அழுத்தத்தோடு விளங்கண்ணி ஓதுனீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சூறா கூட நைட்டு பூரா ஓதி முடிக்க முடியாது. அதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தொழு வச்சாங்க, தொழு வச்சாங்க, தொழு வச்சாங்க. ஹஜ்ரத் ஹுதைஃபா போய் நின்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு தக்பீர் கட்டினாங்க, கட்டி தொழுக ஆரம்பிச்சாங்க. சூரத்துல் பக்ரா முடிச்சாங்க, சூரத்துல் ஆல இம்ரான் முடிச்சாங்க, சூரத்துல் நிசா முடிச்சாங்க. ஒரே இரவுல எட்டே கால் ஜுசு ஓதுனாங்க. எட்டே கால் ஜுசு ஓதுன பிறகு என்ன செய்வாங்க, ருக்கு செய்வாங்க. எவ்வளவு நேரம் ருக்கு செய்வாங்க? எவ்வளவு நேரம் நின்று ஓதுனாங்களோ அந்த அளவுக்கு ருக்கு செய்வாங்க. சரி, ருக்கு செஞ்சுட்டாங்களே, எழுந்திருக்கும் போது பார்த்தாங்கன்னு சொன்னா சஜிதா செய்வாங்க, அதே மாதிரி சஜிதா செய்வாங்க. இதுல ஓதுன ஆயத்துகள் ஒவ்வொன்றுக்கும் நரகத்தை பத்தி வந்தா நரகத்தை பத்தி பாதுகாப்பு தேடுவாங்க. யா அல்லாஹ், நரகத்தை பத்தி சொல்லியிருக்க யா அல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு தடவை லேட்டா வந்தாங்க. வரும்போது மூஞ்சியில பார்த்தா பெரிய சோகமான விஷயத்தை கொண்டுட்டு வந்தாங்க. இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, என்ன ரொம்ப சோகமா இருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, எப்பயும் ஒரு பாதையில வருவேன், இன்னைக்கு ஒரு பாதையில வந்தேன். எந்த பாதையில வந்தீங்க? நரகத்து பக்கம் வந்தேன். எப்பயும் சந்திக்கும் போது என்ன செய்வேன், டைரக்டா வருவேன். இன்னைக்கு நரகத்துக்கு போயிட்டு வந்தேன். நரகத்துக்கு உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? உங்களை என்ன நரகத்துல போட போறேன், எங்களை தான் போடுவான், பாவம் செஞ்சா போடுவோம், உங்களுக்கு என்ன? நீங்க குத்தூஸ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரூஹ் என்பதாக சொல்றான். ம-, மலக்குகளுக்கெல்லாம் பெரிய அமீர் நீங்க, உங்களை போய் என்ன செய்ய போறான்? உடனே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்களாம், எனக்கு மேல ஒருத்தர் இருந்தார், அவர் இப்லீஸ், என்னை விட பயங்கரமா என்ன செஞ்சா இபாதத் செஞ்சுக்கிட்டார். ஒரு செகண்ட்ல அல்லாஹ் தூக்கி போட்டான். என்னைய தூக்கி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிர போகுது, அதை நினைச்சு நான் ப-, பயப்படுறேன்னு சொல்லி ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, இந்த நாட்கள் பூரா அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் நரக நெருப்பு சும்மா இல்லை, நரக நெருப்பு சும்மா இல்லை, நரகத்துடைய நெருப்பு இருக்குதே, நரகத்திலிருந்து கொஞ்சோண்டு நெருப்பு எடுத்து அல்லாஹ் கிட்டத்தட்ட என்ன செய்யறாங்க, ஹதீஸ்ல வருது எழுபதனாயிரம் தடவை அல்லாஹ் மண்ணு என்ன செய்யறான், தண்ணியில போட்டு என்ன செஞ்சானா உள்ள போட்டு அது இது பண்ணான், அமைக்கிறாங்களா இல்லையா, அது மாதிரி. அதுக்கப்புறம் தான் உலகத்துல நெருப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நெருப்பை நீங்க பார்க்கணும்னா மேட்டூருக்கு வரணும். மேட்டூர்ல அனல் மலை நிலையம் இருக்குது. லேசா என்ன செய்வாங்க, அந்த கரியை போட்டுட்டு லேசா திறந்து காமிப்பாங்க. அது பார்த்தா என்ன செய்வாங்க, இருநூத்தி நாற்பது வாட்ஸுக்கு எரியும். எரியும் போது பார்த்தோம்னு சொன்னா அது பக்கத்துல கூட நிக்க முடியாது. அப்படியா இல்ல சொல்ல, அவ்வளோ வாட்டி எரி-, அணை-, அணைக்கப்பட்ட அந்த நெருப்புக்கு எவ்வளவு பவர்னா, அணைக்காம இருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு ரஷ்யாவுடைய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. என்னையான்னு கேட்டாங்க, நாங்க குர்ஆனு மற்ற வேதங்கள்லாம் அப்படியே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், குர்ஆன்ல ஒரு வேர்டு வந்துச்சு, அந்த வேர்டை பார்த்து நாங்க என்ன செய்ய இஸ்லாத்துக்கு வந்துட்டோம். என்ன வேர்டு தெரியுமா? நரகத்துல எல்லாத்தையும் எல்லாம் தூக்கி போட்டுருவோம், நரகவாசிகள் எல்லாம் தூக்கி போட்ட பிறகு நரகத்திட்ட கேட்பானா, ஏதாவது இடம் இருக்குதா? ஹல்மி மசீத், நீ நிறைஞ்சிட்டியா, இன்னும் கொஞ்சம் ஏதாவது தேவைப்படுமா? அப்ப அந்த நரகம் கேட்குமா, இன்னும் கொஞ்சம் இடம், இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்களா, போடுங்க போடுங்க அப்படிங்குமா. இந்த வார்த்தை எங்களுக்கு என்ன செஞ்சு பயம் கொடுத்துருச்சு, நாங்க அதனால என்ன செய்ய இஸ்லாத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னாங்க. பிரயாசம், நரகம் பெரிய விஷயம், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நரகத்தை அல்லாஹ்ட்ட ரொம்ப தேடணும். யா அல்லாஹ் வேணாம், யா அல்லாஹ் தாங்காது, யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் என்ன செய்யாது, கையை இப்படி வச்சு பார்த்தா எங்களால் தாங்க முடியல, எவ்வளோ பாவம் செஞ்சு வச்சிருக்கிறோம். நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி, யாருடைய வார்த்தை யாருடைய ஆமால் நாம பட்டுவல வலது கையில் கொடுக்கப்பட்டுச்சோ அவர் என்ன செய்வார், சந்தோஷமா வருவார். டிவில எல்லாம் பாக்குறீங்களா ஷோ, என்னங்க டிவியில ஷோ, சின்ன சின்ன பிள்ளைங்க பட்டம் வாங்கிருச்சு, இதை வாங்கிருச்சு, சந்தோஷமா வரும். சில பிள்ளைங்க என்ன செய்யல, எதுவுமே வாங்கல, அந்த பிள்ளை என்ன செய்யும், ஓன்னு அழுகுது. அங்க அவங்க தேத்துறாங்க, கவலைப்படாத, அடுத்ததுல போட்டியில ஜெயிச்சுக்கலாம். இப்படிப்பட்ட போட்டி இல்லையா அது? யாருக்கு ஆமால் நாம வலது கையில் கொடுக்கப்பட்டுச்சோ அவங்க என்ன செய்வாங்க, சந்தோஷமா வருவாங்க. அவங்க சொ-, சந்தோஷமா மட்டும் வர்றது இல்லை, எல்லாத்துட்டையும் போய் காமிப்பாங்க, என்னுடைய ஆமால் நாம வலது கையில் கொடுக்கப்பட்டுச்சு. அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, அல்லாஹு அக்பர், நௌது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். யாருடைய ஆமால் நாமா இடது கையில் கொடுக்கப்பட்டுச்சோ, யாருடைய ஆமால் நாமா இடது கையில் கொடுக்கப்பட்டுச்சோ, கத்துவான், கதறுவான், யா அல்லாஹ் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், ஒரு வாட்டி ஒரு சான்ஸ் கொடு, இப்ப நான் உலகத்துல போய் நல்ல வழி செய்வேன். யார் வந்தது?
அது மட்டும் இல்ல, முகம் குப்புற போட்டு அல்லாஹ் இழுத்துட்டு போவான். முகம் குப்புற. அதுல நாலு விதமான விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல்ல ஒரு பெரிய பணக்காரன், முதல்ல ஒரு பெரிய பணக்காரன். இன்னும் காரி ஜ-, ஜ-, தாரிக் ஜமீல் சாப் சொல்லுவாங்க, முதல்ல ஒரு ஆலிம், அவனை தான் முதல்ல என்ன செய்வாங்க பிரியாலை சோதரர்களே, ஆலிமை தான் முதல்ல கொண்டு போய் என்ன செய்வான், நரகத்துல போடுவான். எல்லாரும் கேட்பாங்களாம், என்னங்க விபச்சாரம் செஞ்ச விட அவன் தெரியாம செஞ்சுட்டான், இவன் எல்லாம் தெரிஞ்ச பிறகு பாவம் செஞ்சிருக்கானே, இவனை தூக்கி முதல்ல தூக்கி போடு. அல்லாஹ் அக்பர், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டாவது பெரிய பணக்காரன், அவனை கூப்பிடுவாங்க, என்னப்பா நீ என்ன அமல் செஞ்ச, எல்லாம் தான தர்மம்லாம் பண்ண, அப்படி செஞ்ச இப்படி செஞ்ச, எல்லாம் ஊருக்காண்டி செஞ்ச, எல்லாம் உன்னை புகழ்றதுக்காண்டி செஞ்ச, இப்ப என்ன செய்ய, உன்னை தூக்கி முகம் குப்புற. அதுக்கப்புறம் ஒரு ஷஹீத் வருவார், அவரை தூக்கி போடப்படும். என்னப்பா நான் பெரிய வீரன் சொல்லப்பட்ட, அதெல்லாம் ஊர்லயே சொல்லிட்டாங்க உனக்கு. நம்ம எத்தனையோ உழைப்புகள் செய்யறோம், ரமதான்ல எத்தனையோ ஹித்மத்துகள் செய்யறோம், இதெல்லாம் எதுக்காண்டி செய்யறோம்? மனசை கேட்கணும், நீ எதுக்காண்டி செய்யற? பதவிக்காண்டியா? அடுத்து என்ன செய்ய, பதவியில நான் நீடிக்கணுங்கிறதுக்காண்டியா? இல்ல ஊர்ல உன்னை எல்லாம் செல்வந்தர்னு சொல்றதுக்காண்டியா? இவர் நல்லா உழைக்கிற அப்படியா? யோசனை உன் நல்லாட்ட கேட்கணும். யா அல்லாஹ், ரமதான் போய்கிட்டே இருக்குது, யா அல்லாஹ், இன்னும் என்கிட்ட இருந்து எந்த கெட்ட பழக்கமும் மாறல, யா அல்லாஹ், என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் மாறல. ரமதானுக்கு முன்னால எப்படி இருந்தேனோ இருபத்தஞ்சு நோம்பு போயிருச்சு, அப்படியே தான் இருக்கிறேன், இன்னும் முட்டாள் போலவே இருக்கிறேன். ஏன் இன்னும் உள்ள மாறல? எந்த நோம்பை கொண்டு உங்க உள்ளங்கள் மாறலையோ, எந்த நோம்பை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் மாறலையோ அந்த நோம்பை வச்சு வேஸ்ட். ஹஜ்ரத் ஆயிஷா சொன்னாங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? எத்தனையோ நோம்பாளிகளுக்கு நோம்புடைய பலன் எதை தவிர கிடைக்கிறது இல்ல, பசி தாகத்தை தவிர எதுவுமே கிடைக்கிறது இல்ல. நான் இத்தனை நாள் நோன்பு வச்சிருக்கேனே, இந்த நோம்புல என்னோட தக்குவா வந்திருக்குதா? அழுது இருக்கமா அல்லாட்ட? பாருங்க, சஜிதால உட்கார்ந்து அழுது இருக்கமா? யா அல்லாஹ், எத்தனை இரவுகள் போயிருச்சு யா அல்லாஹ், என்ன எனக்கு தக்குவா வரமாட்டேங்குது யா அல்லாஹ். தனிமையில நான் உன்னை பயப்படவே மாட்டேங்க யா அல்லாஹ். தனிமை வந்துருச்சா என்ன செய்யறேன், நல்ல சான்ஸா எடுத்துக்கிறேன், அதை நல்லா என்ன செய்யறேன். பெரியார் சொல்லி நான் பேச வந்தது நிறைய, ஹஜரத் இதெல்லாம் ஓதனால இதெல்லாம் நான் பேசுறேன். இன்னைக்கு நான் பேச வந்தது என்ன தெரியுமா? நிறைய பெண்களை பார்க்கிறோம், நிறைய இந்த குழுவுல போய் மாட்டிக்கிறாங்க. குழுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு நிறைய குழுவுல போய் மாட்டுறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். வட்டி, அது பச்சை வட்டி, பேர் மாத்திருக்காங்க. நீங்க அதுல போய் மாட்டுறீங்க, கடன் வாங்காதீங்க. அதுல எப்படியாவது அல்லாட்ட கேளுங்க ரமதான்ல, யா அல்லாஹ் அந்த குழுவுடைய வட்டியிலேருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ், எங்க பெண்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப தக்குவாதாரியான பெண்கள் போய் மாட்டிக்கிறாங்க, நல்ல தீன்தாரியா இருக்கிறாங்க. குழுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அவங்க பண்ற அட்டுழியம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஞ்சு நேரம் தொழுகக்கூடிய பெண்மணியும் மாட்டிருக்குது, தொழுகாத பெண்மணியும் மாட்டிருக்குது. நீங்க கடன் பட்டீங்களா அல்லாஹ்ட்ட கேளுங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வர்றார், வந்து கேட்கிறார், ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்கார். என்னப்பா நீ உட்கார்ந்திருக்க? நான் ரொம்ப கடன் பட்டுட்டேன். பெருமானா அழகா சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜஸி வல் கஸலி வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். எட்டு விதமான விஷயங்கள் விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. மினல் ஹம்முனா ஒரு கவலை. என்ன கவலை? இங்க இருந்து பணம் வரும்னு நினைச்சோம், வரல. இன்னொரு கவலை என்னங்க, இவர் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சோம், கடன்காரர் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சோம், வந்து கேட்டார். இந்த ரெண்டு கவலையை விட்டு பாதுகாத்து. வல்ல ஹுஸ்னுன்னு சொன்னா என்ன செய்யறது? அதுக்கப்புறம் என்னது? கசல்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் என்னது? உள்ளத்துல என்ன செய்யணும்னாக்க, உடல்ல நல்ல ஆரோக்கியம் இருக்குது, ஆனா உள்ளத்துல என்ன செய்யல, இபாதத் செய்யணும்னு எண்ணம் இல்லை. அப்படிப்பட்ட சோம்பேறித்தனத்தை விட்டும். அஜஸ்னா இயலாம, உள்ளத்துல ஆசை இருக்குது தொழுகணும், நல்லா அமல் செய்யணும்ட்டு, ஆனா உடல் ஒத்துழைக்கல, ரொம்ப சோ-, என்ன செய்யுது, ரொம்ப உடல் சரி, ரெண்டரை கால் தொழுதுனா கை கால்லாம் வலிக்குது. இந்த மாதிரி விஷயம். கடன் அதிகமாகி பிற மக்கள் நம்ம மீது ஆதிக்கம் செலுத்துறது. கடன்காரனை பார்த்து வீட்டிலேயே உட்கார்ந்துருக்காரு, ஒரு இந்த சைடு பணம் வந்துருவாருங்க. பெருமானார் சொல்லி கொடுத்தாங்க, இந்த துவா மட்டும் நீ செய்யுங்க, நீங்க ஓதுங்க. தயவுசெய்து பெண்களை உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கறேன், உங்க பெண்களை போய் என்ன செய்யுங்க சொல்லுங்க, நீங்க யார்ட்டையும் குழுவுல போய் மாட்டாதீங்க, அந்த கடனை வாங்காதீங்க, பட்னியா கூட கடங்க. அல்லாஹ் ஹராம் வச்சுனா வட்டியுடைய ஆயத்தை எப்ப இறக்குனான் தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஃபித்ராவுடைய காலம்னு சொல்லுவாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, யாரும் அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, பயங்கர கஷ்டம். சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இலை தலைகளை போட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டாங்க. ஆனா கடன் வாங்க விடல, வட்டி வாங்க விடல. நீங்க என்ன அப்படியா இருக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன். எவனோ கொடுக்குறாங்கிறதுக்காண்டி என்ன செய்றீங்க, கொஞ்சம் காசை வாங்கிறீங்க. அதை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம், அதை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம், கடைசியில வாழ்க்கையே மூழ்கி போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இந்த ரமதான்ல கேளுங்க, எந்தெந்த பெண்கள்லாம் வாங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு தெரியும், எந்தெந்த ஆண்கள்லாம் வாங்கியிருக்கோ உங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையிலேருந்து எங்களை பாதுகாத்துரு என்பதாக அல்லாஹ்ட்ட கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பெண்களை இந்த மாதிரி முசீபத்துகள் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. யார் யாரெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ அவர்களை இதிலிருந்து ஈடேற்றம் கொடுத்து அடுத்து நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து.